அதிகாலை 5 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன், ஆனா அதுக்கு பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியல. திரும்பவும் மொபைலை நோண்ட ஆரம்பிச்சிடுறேன், ஒரு பிரயோசனமும் இல்லாம போயிடுது. இந்த கேள்வி உங்களுக்குள்ளேயும் இருக்கா? 5 மணிக்கு எழுவது என்பது முதலாவது படிதான் நண்பர்களே. அது போருக்கு தயாராகிற மாதிரி. ஆனா போர்க்களத்துல எப்படி ஜெயிக்கிறது? அதிகாலை 5 மணிக்கு எழுந்து நீங்க செய்யற ஒரே ஒரு தப்பு உங்களுடைய முழு நாளையும் அழிச்சிடும். இன்னைக்கு அந்த தப்பை எப்படி தவிர்த்து உங்களுடைய அதிகாலை நேரத்தை ஒரு ஹீரோவோட இன்ட்ரோ சீன் மாதிரி பவர்ஃபுல்லா எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு பார்க்க போறோம். கடந்த பதிவில் சொன்ன மாதிரி காலையில நீங்க தான் ராஜா. உங்களுடைய மனசு தெளிவாக, சக்தி மிக்கதாக, உச்சத்தில் இருக்கும். அதுதான் ராஜாவின் நேரம், King's Time. ஆனா நம்முடைய 90% பேர் என்ன தப்பு பண்றோம் தெரியுமா? அந்த ராஜாவோட நேரத்துல வேலையாளின் பணியை, Servant's Work, அதை அதிகமாக செய்கிறோம். அதாவது காலையில எழுந்ததும் இமெயில் செக் பண்றது, வாட்ஸ்அப் மெசேஜுக்கு பதில் சொல்றது, சோசியல் மீடியால நோண்டுறது, இதெல்லாம் தான் பணியாளரின் வேலை. இது அடுத்தவங்க உங்களுக்கு கொடுத்த ஒரு பணி. இது அவசரமான வேலையா இருக்கலாம், ஆனா முக்கியமான வேலை கிடையாது. 5 மணிக்கு எழுந்து மொபைலை நோண்டிட்டு இருந்தா அதுக்கு நீங்க 7 மணிக்கு எழுந்திருச்சு நிம்மதியாவே செய்திருக்கலாம். உங்களுடைய ராஜாவின் நேரத்தை அடுத்தவங்களோட அஜெண்டாவுக்காக வீணடிக்காதீங்க. பிரபலமான எழுத்தாளர் கால் நியூபோர்ட் சொல்றாரு, வேலையில 2 வகை இருக்கு. முதலாவது சாதாரணமான வேலை, ஷலோ ஒர்க். இமெயில் அனுப்புறது, மீட்டிங்ல இருக்கிறது, போன் பேசுறது, இதெல்லாம் அதிகமா மூளையை கசக்காம செய்யற வேலை. இந்த வேலையை செஞ்சா உங்களுடைய நாள் முழுக்க பிஸியா ஓடும், ஆனா உங்களுடைய வாழ்க்கை ஓடின இடத்திலேயே தான் நிற்கும். ஆழமான வேலை, இதுதான் ரெண்டாவது வகை, deep work. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்தவித கவனச்சிதறலும் இல்லாம உங்களுடைய முழு திறமையையும் பயன்படுத்தி ஒரு கடினமான வேலையை செய்யறது, ஒரு புது ஸ்கில்லை கத்துக்கிறது, ஒரு முக்கியமான ப்ரொஜெக்டை திட்டமிடுறது, ஒரு கட்டுரை எழுதுறது, இதுதான் உங்களுடைய வாழ்க்கையை மாத்த போற வேலை. காலை 5 மணியிலிருந்து 7 மணி வரை அந்த 2 மணி நேரம் உங்களுடைய ஆழமான வேலைக்கான நேரம். அந்த நேரத்துல உங்களை நீங்களே இந்த உலகத்திலிருந்து துண்டித்து கொள்ள வேண்டும். சரி, அந்த நேரத்துல என்ன ஆழமான வேலையை செய்யறது? கெரி கெலர் அவரோட the one thing புத்தகத்துல ஒரு சூப்பர் டெக்னிக் சொல்றாரு. உங்ககிட்ட ஒரு லிஸ்டே இருக்கலாம், ஆனா அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேலை ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த ஒரு வேலையை மட்டும் நீங்க செஞ்சா மத்த எல்லா வேலையும் உங்களுக்கு சுலபமாகிடும், இல்ல தேவையே இல்லாம கூட போயிடும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு நீங்களே இந்த கேள்வியை கேளுங்க. நான் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையை செய்வதன் மூலம் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அது ஒரு புது கற்கை நிறைய படிக்கிறதா இருக்கலாம், உங்களுடைய பிசினஸுக்கான மார்க்கெட்டிங் பிளான் போடுறதா இருக்கலாம், இல்ல உடம்பை குறைக்கிறதா கூட இருக்கலாம். அந்த ஒரு வேலையை கண்டுபிடிச்சு உங்க ராஜாவின் நேரத்துல, கிங்ஸ் டைம்ல அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. சிங்கம் பசிச்சாதான் வேட்டையாடும். அது மாதிரி உங்களுடைய சக்தி உச்சத்தில் இருக்கும் போது உங்க வாழ்க்கையின் மிக முக்கியமான இலக்கை வேட்டையாடுங்க நண்பர்களே. ஆனா நம்ம மனசு ஒரு குரங்கு, அது தாவிக்கிட்டே இருக்கும். அந்த குரங்கை எப்படி கட்டி போடுறது?
உங்களுடைய அதிகாலை நேரத்தை ஒரு கவனச்சிதறல் இல்லாத கோட்டையா மாத்தணும். அதுக்கு உங்களுடைய போனை வேற ஒரு ரூம்ல அல்லது ரொம்ப தொலைவாக வச்சிருங்க. முடிஞ்சா இரவே ஆஃப் பண்ணிருங்க. அடுத்து தேவையில்லாத நோட்டிபிகேஷன் எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிடுங்க. அந்த 2 மணி நேரத்துக்கு இன்டர்நெட் கூட தேவையில்லைன்னா வைஃபையை ஆஃப் பண்ணிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளிடம் சொல்லுங்க, அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு நான் தியானத்துல இருக்க போறேன்னு, யாரும் தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு சொல்லிருங்க. அந்த நேரம் ஒரு புனிதமான நேரமாக இருக்கும். சும்மா சுத்தி வர்ற காத்தாடி மாதிரி இல்லாம ஒரே இடத்துல சக்தியோடு சுத்துற பம்பரம் மாதிரி உங்களுடைய கவனம் இருக்கட்டும் நண்பர்களே. அதிகாலை 5 மணிக்கு எழுவது ஒரு விதையை நடுவது மாதிரி. ஆனால் அதுக்கு தினமும் சரியான உரத்தையும் தண்ணீரையும் ஊற்றினால்தான் அது மரமாகும். அந்த உரம்தான் உங்களுடைய ஆழமான வேலை. நீங்க ஒரு சாதாரண ஆளா பிஸியா இருக்க போறீங்களா, இல்ல ஒரு சாதனையாளரா ஆழமா வேலை செய்ய போறீங்களான்றதை தீர்மானிக்கும். நான் இப்போ உங்களுக்கு ஒரு புதிய அடுத்த கட்ட சவால் தர்றேன். 7 day one thing challenge. அடுத்த 7 நாளைக்கு காலையில எழுந்ததும் உங்களுடைய வாழ்க்கையின் அந்த ஒரு வேலையை மட்டும் எந்த கவனச்சிதறலும் இல்லாம 1 மணி நேரம் செய்யுங்க. 7 நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வர்றதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த அட்வான்ஸ் சவாலை ஏத்துக்க தயாரா இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல my one thing is அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க நண்பர்களே. உங்களுடைய அந்த ஒரு வேலை என்னன்னு நீங்க சொல்வதனூடாக நண்பர்களும் பயனடையக்கூடும். இந்த வீடியோ உங்களுடைய சிந்தனையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அவர்களையும் இந்த சவால்ல சேர்றதுக்கு சொல்லுங்க. மீண்டும் ஒரு ஆழமான சிந்தனையோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.